அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கத்தரிப்பாக்கம் அப்படிங்கிற இலக்கணத்தை பற்றி நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த கத்தரிப்பாக்கம் அப்படிங்கிறது நாள்தோறும் நம்முடைய வாழ்க்கையில பயன்படுத்திட்டு வரக்கூடிய சொற்கள் தான். ஒரு காலத்துல நல்லா விரிவாக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்றளவுக்கு நாம் அதை சுருக்கமா பயன்படுத்துறோம். சுருக்கமாக பயன்படுத்தினாலும் கூட அந்த சொல்லுடைய பொருளானது மாறுபடாமல் இன்றளவும் வழங்கி வருகிறது. அதைத்தான் கத்தரிப்பாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அகராதி சொல் வடிவில் குறுகி அதே சமயம் அதன் பொருண்மையையும் வடிவ வகுப்பும் மாறாது வருவது கத்தரிப்பாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு எடுத்துக்காட்டு நிறைய இருக்கு. இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நமக்கு புரியும் நினைக்கிறேன். கோட்ட ஆட்சி தலைவர் அப்படின்றது, கோட்டாட்சி தலைவர் அப்படின்னு இருக்கக்கூடிய சொல்லானது இப்பொழுது எப்படி வழங்கி வர்றாங்க? கோட்டாட்சியர் அப்படின்னு சொல்றாங்க. ஆட்சியாளர் அப்படிங்கிறத ஆட்சியர் அப்படின்னு சொல்றாங்க. முதலமைச்சர் அப்படிங்கிறத முதல்வர் அப்படின்னு மாற்றி நாம இப்போ வழங்கிட்டு வரோம். அதே போன்று பொருளாளர் அப்படிங்கிற சொல் பொருளர் அப்படின்ட்டு நம்ம மாற்றி வழங்குறோம். உயிரினங்கள் அப்படிங்கிறத உயிரின்னு சொல்றோம். செயலாளர், பொருளாளர் இதெல்லாம் ரொம்ப சுருக்கி செயலர், பொருளர் அப்படின்னு சொல்லி வழங்கி வரோம். இதெல்லாம் பாருங்க, இது போன்று பெயர் சொற்கள்ல வர்றது போல இடப்பெயர்களையும் இது போன்று வழங்கி வருகிறோம். இத மரு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்ப என்னென்ன ஊர் பெயர்கள்லாம் எப்படி வந்து இப்போ வழங்கிட்டு வருது? திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிற மாவட்டம் இருக்கு இல்லையா? இந்த திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிறது எப்படி மாறுச்சு அப்படின்னா சிராப்பள்ளி, அடுத்தது திரு அப்படின்ற ஒரு சொல்ல முன்னோட்டாக சேர்த்து திரு சிராப்பள்ளி அப்படின்னு கூப்பிட்டு இருந்தாங்க. அடுத்தது இடையில ஒரு இச்சு சேர்த்தா திருச்சிராப்பள்ளி அப்படின்னு வந்துச்சு. இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ராப்பள்ளி அப்படிங்கறத எடுத்துட்டு திருச்சி அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் திருச்சின்னு மட்டும் இல்ல, ஆங்கிலத்துல ட்ரிச்சி அப்படின்னு இன்னும் ரொம்ப சுருங்கிருச்சு. சரி, ஆங்கிலத்தை விடுங்க, தமிழ் மொழியில சிராப்பள்ளிங்கிறது இப்ப என்னவாயிடுச்சு? திருச்சி அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்திருக்கு. அதே போன்று தஞ்சாவூர் மாவட்டத்தை தஞ்சை என்று வழங்கி வருகின்றனர். மயிலாப்பூர் மயிலை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை, உதகமண்டலம் உதகை, சைதாப்பேட்டை சைதை, நாகப்பட்டினம் நாகை, திருநெல்வேலி நெல்லை, கோயம்புத்தூர் கோவை, கும்பகோணம் கும்பை கிடையாது, அதற்கு மாற்றாக குடந்தை என்ற சொல்லால் இன்றளவும் வழங்கப்பட்டு வருகிறது. இறுதியாக உங்களுக்கெல்லாம் ஒரு வினா. கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய மைசூர் பகுதியை எவ்வாறு அழைப்பார்கள், அதை எப்படி மருவி இன்றளவும் அழைக்கின்றார்கள் என்று உங்களுக்கு தெரிந்தால் கருத்துரை பெட்டியில் தெரிவியுங்கள். வேறொரு பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.